ஹை ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ ஒரு புதிர் கேள்வி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது வந்து TNPSC க்கு ரெகுலராக இது போல கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய பிரெயினை நிறைய புதிருக்கு வளர்ப்பதற்காக தான் இப்படி ஒரு கேள்வியை விட்டுருக்கோம். ஜஸ்ட்டு நீங்களும் நிறைய கேள்விகள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இந்த கேள்வி பார்க்கலாங்களா? ஒருவர் கூடை நிறைய ஆரஞ்சு பழங்களை முதல் வீதியில் கால் பகுதியையும் இரண்டாம் வீதியில் மூன்றில் ஒரு பகுதியும் மூன்றாம் வீதியில் ஐந்தில் ஒரு பகுதியும் விற்று மீதம் பனிரெண்டு ஆரஞ்சு பழங்களை வைத்திருக்கிறார். எனில் அவர் ஆரம்பத்தில் கூடையில் இருந்த பழங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, நூறு. ஈஸியாக நம்ம ஷார்ட்கட்டில் இது சால்வ் பண்ண போகிறோம். ஒன்றுமே கிடையாது. ஸோ கால் பகுதினா நமக்கு தெரியும் எவ்வளோ, ஒன்று பை நாலு. மூன்றில் ஒரு பகுதினா ஒன்று பை மூணு, ஐந்தில் ஒரு பகுதினா ஒன்று பை அஞ்சு. இதுதான் அதனுடைய விகிதம். இப்போ பார்க்கலாங்களா? இந்த பன்னிரெண்டை எடுத்து இங்கே போட்டுக்குங்க. இன்ட்டு முதல்ல பார்க்கலாமா? ஒன்று பை நாலு, சரிங்களா? கால் பகுதியை வித்துட்டா மீதி எவ்வளோ இருக்கும்? முக்கால் பகுதி இருக்கும். அதாவது மூணு பை நாலு இருக்கும். இதை தலைக்கீழ் பண்ணிக்கோங்க, நாலு பை மூணு. ஓகேங்களா? அதே போல ஒன்று பை மூணு, மூன்றில் ஒரு பகுதியை வித்துட்டா மீதி எவ்வளோ இருக்குங்க? ரெண்டு பை மூணு இருக்கும். இதை தலைக்கீழ் பண்ணிக்கோங்க, மூணு பை ரெண்டு. ஒன்று பை ஐந்து, ஐந்தில் ஒரு பகுதினா மீதி எவ்வளோ இருக்கும்? நாலு பை ஐந்து. சரிங்களா? இதனுடைய தலைக்கீழும் பண்ணிக்கோங்க, ஐந்து பை நாலு. அப்படியே பெருக்கி பாருங்க, உடனே ஆன்சர் வந்துடும். இந்த மூணுக்கு இந்த மூணு கேன்சல், இந்த நாலு இந்த நாலு கேன்சல் ஆயிரும், இந்த ஆறு இந்த ரெண்டு பன்னெண்டுக்கு ஆறாயிரம், ஆறஞ்சு முப்பது என்பது சரியான விடை. புரியுதுங்களா?